SuyamariyathaiIyakkam தொடங்கி ஒரு நூற்றாண்டு நிறைவடைய இருக்கிறது. மற்ற இயக்கங்கள் கட்சிகளைப் போல இந்த ஆண்டு, இந்த மாதம், இந்த நாள் SuyamariyathaiIyakkam தொடங்க பெற்றது என்று சொல்ல முடியாது. அது ஒரு படிநிலையில் உருவான ஓர் இயக்கம் என்றாலும் அதற்கு ஒரு தொடக்க புள்ளியை குறிக்க வேண்டும் என்கிற ஆய்வாளர்களினுடைய முடிவுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நவம்பர் மாதம் ஐயா பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகிய அந்த ஆண்டை எடுத்துக்கொள்வது. அதிலும் குறிப்பாக இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே இரண்டாம் தேதி தான் முதல் குடியரசு வெளிவந்தது. அப்போது பெரியார் காங்கிரஸ் கட்சியிலே தான் இருக்கிறார். மே இரண்டாம் தேதி குடியரசு ஏடு வெளிவந்தது. அதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடக்கம் என்று நாம் கொள்ளலாம் என திராவிட இயக்க ஆய்வாளர் அண்ணன் க திருநாவுக்கரசு போன்றவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். எனவே இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு என்பது SuyamariyathaiIyakkam தொடங்க பெற்று ஒரு நூற்றாண்டு நிறைவடைகிற ஆண்டு. ஆகையினால் எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் வருகிற ஏப்ரல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு சனி ஞாயிறு இரண்டு நாள்களிலும் கோவையில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாட்டினை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். இருபத்தி ஆறு காலை தொடங்கி இருபத்தி ஏழு மதியம் வரையில் அங்கே கோவையில் இருக்கிற ஆர் எஸ் புரம் மாநகர கலையரங்கத்தில், மாநகராட்சி கலையரங்கத்தில் அந்த மாநாடும், பிறகு இருபத்தி ஏழு மாலை பேரணி அது சென்று முடிகிற இடத்தில் சிவானந்த காலனியில் ஒரு திறந்தவெளி மாநாடும் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டின் திறப்பாளராக வந்து உரையாற்றுவதற்கு, மாநாட்டை தொடக்கி வைப்பதற்கு நாடாளுமன்றத்தினுடைய திமுகவினுடைய குழு தலைவர், திமுக கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் இசைவு தந்திருக்கிறார். மாநாட்டில் நிறைவுரை ஆற்றுவதற்கு தமிழ்நாடு அரசினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இசைந்திருக்கிறார். எனவே கனிமொழி அவர்கள் தொடக்கி வைத்து உதயநிதி அவர்களால் முடித்து வைக்கப்படுகிற அந்த மாநாட்டினை எல்லா ஊடகங்களிலும் அந்த செய்தியை வெளியிட வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அந்த மாநாடு பற்றிய அழைப்பிதழ் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் இப்போது கொடுக்கப்படும். இந்த மாநாட்டில் இன்னொரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு என்று சொல்ல வேண்டுமானால், முதல் அரங்கமே கருஞ்சட்டை அரங்கம் என்று அமைத்திருக்கிறோம். அந்த கருஞ்சட்டை அரங்கத்திற்கு மானமிகு ஆசிரியர் அவர்கள், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தலைமையேற்கிறார்கள். அந்த அரங்கில் அவர்கள் தலைமையின் கீழ் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், நான், தோழர் ஓவியா நான்கு பேரும் கலந்து கொள்ளுகிறோம். வேறு வேறு பெயர்களில் வேறு வேறு கொடிகளின் கீழ் இயங்கினாலும் கூட எல்லோரும் கருப்பு சட்டைகள் தான் என்பதை உணர்த்துகிற வகையிலும், எல்லோரும் ஆசிரியர் அவர்களை தலைவராகவே ஏற்கிறோம் என்கிற வகையிலும் ஆசிரியரின் தலைமையில் இதுவரை சேராதிருந்த கொளத்தூர் மணி அவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், நான், ஓவியா நான்வரும் ஒரே மேடையில் பேசுகிறோம். அது முதல் மேடை. அதற்கு பிறகு மாணவர் அரங்கமும் இளைஞர் அரங்கமும் நடைபெற இருக்கின்றன. மாணவர் அரங்கத்தில் திமுக கழகத்தினுடைய மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி அவர்களும், இளைஞர் அரங்கத்தில் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் அவர்களும் கலந்து கொள்ளுகிறார். இடையிடையே கலை நிகழ்ச்சிகள், பறை இசை எல்லாம் உண்டு. மாலை அரங்கம் அரசியல் அரங்கம். அந்த அரசியல் அரங்கத்தில் ஆ ராசா எம்பி அவர்கள் நிறைவுரையாற்றுகிறார். பல்வேறு கட்சிகளிலிருந்து அந்த கட்சியின் தலைவர்கள் பேசுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி, திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக எல்லா கட்சிகளிலிருந்தும் குறிப்பிடத்தக்கவர்கள் உரையாற்றுகிறார்கள். மறுநாள் காலை கவியரங்கம். அதற்கு பிறகு ஊடகவியலாளர் அரங்கம் என்றே ஒரு அரங்கத்தை வைத்திருக்கிறோம். அதில் யூடியூப் புரூட்டஸ், இந்திரகுமார் தேரடி, மில்டன், அதர்மம் மனோஜ் போன்ற கரிகாலன் போன்ற நண்பர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
கரிகாலன்.
இஷானா தொடக்க உரையாற்றுகிறார். அது முடிந்ததற்கு பின்னால் சமூக நீதி அரங்கம் இருக்கிறது. பல்வேறு சமூக நீதிக்கான அமைப்புகளிலிருந்து உரையாற்றுகிறார்கள். புலவர் செந்தலை கௌதமன் அவர்கள் அதில் தொடக்க உரையாற்றுகிறார். மதியம் முன்னாள் அமைச்சர் கண்ணப்பன் அவர்கள் தொடக்கி வைக்க, முன்னாள் அமைச்சர் பொங்கலூரார் வாழ்த்துரை வழங்க, சிங்கராயர் அவர்கள் தலைமையிலே பேரணி நடைபெறுகிறது. மாலையில் நிறைவரங்கம். நிறைவரங்கத்தில் உதயநிதி அவர்கள் நிறைவுரையாற்றுகிறார். அந்த அரங்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அருள்மொழி, பீட்டர் அல்போன்ஸ் மூவரும் உரையாற்றுகிறார்கள். அந்த நிறைவரங்கத்திற்கு நான் தலைமையேற்கிறேன். இந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டு செய்திகளை, நூற்றாண்டு மாநாட்டு செய்திகளை நீங்கள் ஊடகங்களில் வெளியிட்டு உதவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திடீரென்று இன்னொரு மாநாடும் நடத்த வேண்டிய கட்டாயத்தை ஒன்றிய அரசு எங்களுக்கு வழங்கி இருக்கிறது. சுயமரியாதை இயக்க மாநாடு நூற்றாண்டு மாநாடு தான் திட்டமிட்டோம். ஆனால் இன்றைக்கு வக்ஃப் போர்டு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வந்து நம்மில் ஒருவராக இருக்கிற இஸ்லாமியர்களை பாதிக்கிற வகையில் ஒரு திருத்தத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்து இரவோடு இரவாக மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றியிருக்கிறது. எனவே அதனை கண்டித்து திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய இணை அமைப்பான திராவிட நட்புக் கழகம் வருகிற பதினோராம் தேதி ராணிப்பேட்டையில் வக்ஃப் திருத்த சட்ட கண்டன மாநாடு என ஒன்றை பதினொன்றாம் தேதி நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டிலும் திமுக கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா, அமைச்சர் காந்தி, ஃபாதர் கஸ்பர், ஆளூர் ஷானவாஸ், நான் எல்லோரும் நவாஸ்கனி எம்பி ஆகிய அறுவரும் உரையாற்றுகிறோம். அந்த அழைப்பிதழும் உங்களுக்கு வழங்கப்படும். இரண்டு மாநாட்டு செய்திகளையும் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு மாநாட்டு அழைப்பிதழ்களும் தரப்படும். செய்தி இதுதான். இது குறித்து நீங்கள் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
சார், இப்போ வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிரான பாராளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அமைதியாக இருப்பது, பேசாமல் இருப்பது, ஸோ அதே போன்று அவருடைய மகள் பிரியங்கா காந்தி எதிர்த்து கூட வாக்களிக்கல, வாக்கே அளிக்காம அதை வந்து ஆதரிச்சுதான் பல பேர் வந்து கருதுறாங்க.
நன்றி.
இந்த இருவருடைய அமைதியை வந்து எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தான் இப்போது வழக்கே உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கிறது. அதை ராகுல் காந்தியே சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அதற்கு முன்பாக திராவிட நட்புக் கழகத்தினுடைய தலைவரும் பொதுச் செயலாளரும் இங்கே இருக்கிறார்கள். பதினோராம் தேதி ராணிப்பேட்டையில் நடைபெற இருக்கிற மாநாடு பற்றி அவர்கள் சுருக்கமாக சொன்னதற்கு பிறகு இந்த விடைகளை நாம் பேசலாம். சொல்லுங்க சிங்கராயர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உள்ள அரசியல் சூழல் உங்களுக்கு தெரியும். என் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பாசிஸ்ட்டை வந்து தீய வச்சு கொளுத்தும் போது நான் அதை வேடிக்கை பார்க்க முடியாது இல்லையா? அப்படி வேடிக்கை பார்க்குற அந்த ஒன்றை நமக்கு வந்து நம்ம இந்த தமிழ் உலகம் நமக்கு கற்றுக் கொடுக்கல. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை இஸ்லாமியர்களுக்கு, இஸ்லாமிய சமூகத்தின் மீது திணித்து மாட்டுக்காக மனிதர்களை கொன்ற அந்த ஒரு சூழலையும் தாண்டி அவர்களின் வாழ்வியலையே கேள்விக்குறியாக்கும் இந்த நிலையை தமிழகம், ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்க்கிறது என்ற அந்த ரீதியில் திராவிட நட்பு கழகம் உங்களுக்கு பக்கத்தில் நாங்களும் இருக்கிறோம். ஏன்னா எப்போதுமே இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்காகவே போராடினாங்க. இப்போ உங்களுடைய போராட்டம் வந்து நீங்கள் மட்டும் போராடல, உங்களுக்காக நாங்களும் நிற்கிறோம் என்பதை சொல்லுவதற்காக ஒரு பெரிய மாநாட்டை நாங்கள் நடத்த இருக்கிறோம் ராணிப்பேட்டையில். ராணிப்பேட்டை மாவட்ட அனைத்து ஜமாத்துகளும் சேர்ந்து நட்பு கழகத்தோடு இணைந்து ஒரு பெரிய மாநாட்டை நடத்த இருக்கிறோம். அதற்கும் ஐயா எங்களுடைய நிறுவனர், இந்த நட்பு கழகத்தின் நிறுவனர் வந்து ஐயா Subavee தான். அவர்கள் சொல்லியது போல இந்த மாநாட்டின் செய்தியையும் ஊடகங்கள் வாயிலாக நீ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் செய்தி.
அதாவது இப்போ நீங்க கேட்ட கேள்வி நான் விடை சொல்லிடுறேன்.
காங்கிரஸ் கட்சியினுடைய அன்றைய நிலைப்பாடுகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஏற்கவில்லை. அதை வெளிப்படையாக பொதுக்கூட்டத்திலேயே பேசுகிறோம். கச்சத்தீவு பற்றி பேசுகிற போதும் நான் சொல்லுகிறேன். ஆனாலும் காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கைகள் அந்தந்த காலத்தில் தலைமையை பொறுத்து மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நேரு காலத்து காங்கிரஸ் வேறு, ராஜீவ்காந்தி காலத்து காங்கிரஸ் வேறு, மன்மோகன் சிங் காலத்து காங்கிரஸ் வேறு. இன்றைக்கு மிக நம்பிக்கையோடு ராகுல் காந்தி அவர்கள் நாங்கள் எங்களை சுய விமர்சனம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார். அதுவே ஒரு மிகப்பெரிய செய்தி. எனவே இன்றைக்கு அவர்கள் வக்ஃப் போர்டுக்கு எதிராக, அந்த திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலேயே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். முழுமையாக இந்த அணியில் நிற்பதற்கு காங்கிரஸ் கட்சி முன்வருகிறது. கடந்த காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருப்பதை விட எதிர்காலத்தில் கவனம் செலுத்த வேண்டியது மிக கூடுதலானது என்று நான் கருதுகிறேன். எனவே காங்கிரஸ் கட்சியை பற்றிய விமர்சனம் அல்ல, இது வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் பற்றிய நம்முடைய விமர்சனம்.
வேற என்ன செய்தி? இல்லை, அழைப்பு
அழைப்பதெல்லாம் கொடுத்துட்றோம்.
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த மாநாடு நடந்ததா இல்லை. இது வந்து இப்போ பாரதிய ஜனதா ஆஹ், எதிர்த்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் களத்தை இருபத்தாறுல அமைக்கணுன்ற அந்த அடிப்படையில் நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு காலத்து எல்லாமே திராவிடங்கள் எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கீங்க. இப்போ ஒன்றா சேர்றதுக்கான காரணம் என்ன? மிக முக்கியமான
அதாவது பிரிந்து பிரிந்திருந்து ஒன்றாக சேர்ந்திருக்கிறோம் என்றால் பிரிந்திருந்தாலும் ஒரே கொள்கையைத்தான் ஆசிரியர் அவர்களும் மணியண்ணன் அவர்களும் ராமகிருஷ்ணனும் பேசினோம். நீங்கள் அதைத்தான் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் தான் இதில் இருக்கின்றன. அந்த கருஞ்சட்டை அரங்கம் என்பது கருஞ்சட்டைகள் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டிய நேரம் இது. அது பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக இல்லை, இந்த தன்மானத்தை சுயமரியாதையை இந்த மண்ணில் காப்பதற்காக. இயல்பாக அது ஆர்எஸ்எஸ்க்கு, பிஜேபிக்கு, அவர்களோடு கூட்டு சேர்ந்திருக்கிற அதிமுகவுக்கு அது எதிர்ப்பாகத்தான் அமையும். ஆனால் இது வெறும் தேர்தல் கண்ணோட்டத்தில் செய்யப்படுவது அல்ல. ஏனென்றால் திராவிட இயக்க தமிழர் பேரவை தேர்தலில் நிற்கிற கட்சி இல்லை. தேர்தலில் திமுகவை, திமுக கூட்டணியை முழுமையாக ஆதரிக்கிற கட்சி. இந்த இயக்கத்தை பொறுத்தளவு தேர்தலில் எங்கள் நிலைப்பாட்டிலெல்லாம் எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. தேர்தலை முன்னிறுத்தியே நாங்கள் செயல்படுவதும் இல்லை. இது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையானது என்று கருதி செயல்படுகிறோம். நீங்கள் பார்த்தால் நாங்கள் அழைத்திருக்கிற எல்லோருமே திமுக, கம்யூனிஸ்ட், மதிமுக, சிறுத்தைகள், முஸ்லீம் லீக் அனைவருமே திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள். ஆகையினால் இது தேர்தலுக்கானதல்ல, தேர்தலையும் உள்ளடக்கியது தான். தேர்தலை புறந்தள்ளிவிட்டு அரசியல் நடத்த முடியாது.
ராமநவமி அன்னைக்கு ம- பாம்பன் பாலம் திறக்கிறார் பிரதமர்.
எப்படிங்க?
ராமநவமி அன்றைக்கு இன்னைக்கு பாம்பன் பாலம் திறக்கப்படுது, பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார்.
ராமநவமி இன்னைக்கு தான் வந்து திறக்கிற பாம்பன் பாலத்தை திறக்கிறதுக்கு வந்து வந்திருக்காரு.
பாம்பன் பாலத்தை திறந்தால் சரி, எந்த எந்த அது ராமநவமியோ கோகுலாஷ்டமியோ நம்மை பொறுத்தளவு அவர்கள் நாள் பார்த்து கொள்ளட்டும், நாம் நல்லவைகளை பார்ப்போம். பாம்பன் பாலம் திறக்கப்படுகிறது என்பது நமக்கு மகிழ்ச்சி. எனக்கு இது ராமநவமி என்று நீங்கள் சொல்லித்தான் எனக்கு தெரியும், எங்களுக்கு அது தெரியாது. அப்படி இருந்தால் அதில் ஒன்றும் குற்றமில்லை. அது அவர்கள்.